அப்படியே வி ஷேப்ல வி ஷேப்ல அப்படியே வி ஷேப்ல வி ஷேப்ல அப்படியே மாறிங்க. அப்படியே கொஞ்சம் we we shape மாறிங்க ப்ரோ.
நான் இங்க என்ன பண்ண?
ம் கொஞ்சம் we shape bro. Jagadish
மேல மேல போங்க, மேல போங்க, மேல போங்க.
தம்பி, ஸ்பீக்கர் நான் வீடு வீடு பிடிச்சிட்டுங்க தம்பி. யாராவது
கேக்க ஓபன் பண்றா. கேக்க
நமது
இது மைக் இருந்தது, மைக்.
மைக் இல்லையா?
குறிப்பாக தஞ்சை மாவட்டத்திலேயே முதல் முதலில் விடுதலை சிறுத்தைகள் முகாமினை தொடங்கி ஐயாநல்லூர் கிராமத்தில் பிரம்மாண்டமாக உள்ள, உதாரணமாக உள்ள இரண்டு சிறுத்தைகள் மத்தியிலே ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த நீலம் சிகப்பு வண்ண கொடியை, எழுச்சி தமிழரின் உயிரின் உயிரான கொடியை தற்பொழுது தஞ்சை மாவட்ட செயலாளர் காசி முல்லைவளவன் அவர்கள் ஏற்றி வைப்பார்கள்.
கேக் மூடு. இருபத்தி மூணு கேக் மூடு. மூடிடு, மூடிடு, மூடிடு.
முழக்கம் போடுங்கண்ணா.
யாரு வீர இது முழக்கம் போடுறது?
எழுச்சி தமிழர் தலைவர் Thirumavalavan, எழுச்சி தமிழர் தலைவர் Thirumavalavan, நமது தலைவர் Thirumavalavan, எழுச்சி தமிழர் Thirumavalavan, வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே, எழுச்சி தமிழர் தலைவர் Thirumavalavan, எழுச்சி தமிழர் தலைவர் Thirumavalavan.
வெல்க வெல்க வெல்கவே,
ஜெய்சா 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 ஜெய்சா.
பைக் பைக்க பைக்க
ஆமா ஆமா, நான் நான் இன்னைக்கு நாளைக்கு வேலை இருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எம்மையெல்லாம் மனிதராக்கிய
எம்மையெல்லாம் மனிதராக்கிய
மகத்தான தலைவராம்,
மகத்தான தலைவராம்
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்திலே
சாவு கண்ட போராளிகளுக்கு
சாவு கண்ட போராளிகளுக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகளாம்,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, சிரிப்பாயும் சிறுத்தைகளாம், தலைவர் Thirumavalavan தம்பிகளா,
தலைவர் Thirumavalavan தம்பிகளாம், அடங்க மறுப்போம், மத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
அடங்க மறுப்போம், மத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் எழுச்சி தமிழர் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் எழுச்சி தமிழர் வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே, தலைவர் Thirumavalavan வாழ்க, தலைவர் Thirumavalavan வாழ்க, தலைவர் Thirumavalavan வாழ்க, தலைவர் Thirumavalavan வாழ்க.
வாழ்க. தலைவர் Thirumavalavan வாழ்க, தலைவர் Thirumavalavan வாழ்க, தலைவர் Thirumavalavan வாழ்க.
அதாவது ஒரு முக்கியமான அறிவிப்பு, தொடர்ந்து இந்த தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி, குறிப்பாக மிகப்பெரிய நடிகராக இருக்கக்கூடிய கமலஹாசன் போன்றவர்களெல்லாம் என்று மனதார வெளிப்படையாக பாராட்டியதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள், பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த சிலர் எல்லாம் தொடர்ந்து தலைவர்களை கடுமையாக விமர்சனம் கூட இல்லை, அவதூறு செய்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்திலே அன்னை கல்லூரி வைத்திருக்கக்கூடிய தாளாளர்கள் ஒருவரான ஹுமாயூன் என்பவன் தொடர்ந்து தலைவரை விமர்சனம் வேறு, நம்மை விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கிடையாது. என்ன விமர்சனம் செய்யலாம், யாரையும் விமர்சனம் செய்யலாம். ஆனால் மிக கேவலமாக கொச்சை வார்த்தை சொல்லி பேசுவது என்பது ஒரு மாபெரும் தலைவரை அப்படி பேசுவது ஏற்க இயலாது. சாட்டை துரைமுருகன் அல்ல, அவன் பிஞ்ச செருப்பு துரைமுருகன். அவன் அவன் மே கேவலமாக பேசுகிறான். நமது தலைவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவது என்பது பிறந்த நாள் கொண்டாடுவதல்ல, அதிலே நம்முடைய உரிமை இருக்கிறது. தலைவர் திரு Thirumavalavan ஆகஸ்ட் பதினேழு என்கின்ற நாளில்தான் நம்முடைய உரிமை இருக்கிறது, நமக்கு கடமை இருக்கிறது, அதிலே நமக்கு மகிழ்ச்சி இருக்கிறது, அதிலே நமக்கு விடுதலை இருக்கிறது. அதனால்தான் ஆகஸ்ட் பதினேழு நமது விடுதலை நாளாக நினைத்து கொண்டாடுகிறோம். இவனை போன்ற பொறுக்கிகள் அல்ல நாம். ஆகவே நாளை தினம் சோழபுரத்தில் மிகப்பெரிய அளவிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். தலைவரை எது வேண்டுமானாலும் பேசிவிட்டு அதை நாம் பார்த்து கொண்டு முகநூலில் மட்டும் எழுதி கொண்டிருக்கக்கூடாது. அதற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும்.
யார் விட்டுங்க?
அவர் அவர்கள் அந்தந்த பகுதியிலே பதிலடி கொடுக்க வேண்டும். சாட்டை துரைமுருகனா அவன் திருச்சியில இருந்தால் திருச்சியில் இருக்கிற சிறுத்தைகள் அவனுக்கு பதில் கொடுக்க வேண்டும். அதே போல இங்கே இருக்கக்கூடிய ஹுமாயூன் தொடர்ந்து அவர் வேறு எந்த தலைவரையும் விமர்சனம் செய்தது கிடையாது. எத்தனையோ சாதி வெறி தலைவர்கள் இருக்கிறார்கள். இந்த சாதி வெறியை ஊக்கப்படுத்துகிற எத்தனையோ பின்புலங்கள் இருக்கிறது. ஹரிநாடார் போன்றவர்கள் இன்னும் தென் மாவட்டத்தில் புதிது புதிதாக பல தலைவர்கள் தோன்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நமது சமூக இளைஞர்களும் கேவலமாக பேசுகிறார்கள். அதையெல்லாம் கண்டிக்க இவனுக்கு துப்பு இல்லை. அன்னை கல்லூரியில தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பறையர்கள் மட்டும்தான் படிக்கிறார்கள். இப்பொழுது தலைவரை என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், மிக மிக கேவலமாக ஸ்டாலினுடைய புளிப்பு மிட்டாயை சாப்பிட்டுக் கொண்டு இருக்க வேண்டியதானே அப்படி என்கின்ற அளவுக்கு இரட்டை பொருள்பட கேவலமான அச்சிலேற்ற முடியாத வார்த்தையெல்லாம் அவன் பேசுகிறான். இனியும் நாங்கள் பொறுத்து கொண்டிருப்பது நமக்கு தாய்க்கு செய்கிற துரோகம். அது நம்ம சொந்த தாய்க்கு ஒரு துரோகம் செய்தால் அது எப்படி மிக மிக கொடுமையானதோ, அதே போல தலைவரை ஒருவன் மிக மிக கேவலமாக இகழ்வாக பேசி கொண்டிருந்து அதை நாம் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருந்தால் அது தாய்க்கு செய்கிற துரோகமானது சமம். ஆகவே நாளைக்கு பத்து மணிக்கெல்லாம் அனைவரும், அவன் ஒன்றும் அவனை போய் அடிக்க போல, அவனை வெட்ட போல, அன்னை அதாவது அன்னை கல்லூரி தாளாளர்கள் ஒருவரான ஹிமாயன் என்ற இந்த பொறுக்கியை சோழபுரம் காவல் நிலையத்திலே கரிகாலன் கொடுத்த புகாரின் பேரில் உடனடியாக அவனை கைது செய்ய வேண்டும். அப்படி கைது செய்யவில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கை அங்கேயே நாளை அறிவிப்போம். வாருங்கள்.
பா வீட்டுக்கு போப்பா. பெரிய அத்த தம்பி மறைக்காதீங்க, கொஞ்சம் மறைக்காம நில்லுங்க. கொஞ்சம் கேமராவுக்கு மறைக்காம நில்லுங்க. பாப்பா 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 போ போ.
இப்போ எல்லாம் பின்னால வாங்கப்பா. எல்லாருமே கேமரா பண்ணா இங்கே யார் நிற்கிறது? இங்கே வாங்க, கேட்க வேணுமா?
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அவன் டிவிக்கு
அண்ணா யாரு? பாபு பையன் தெரியுதா?
குழந்தை சிறுத்தை, குழந்தை சிறுத்தை. ஆஹா, சிறுத்தை தான், அதுவும் சிறுத்தை தான்.
அப்ப நீ விசிக்கவா?
வருங்கால சிறுத்தை.
தம்பியலா வெறும் பாபு இல்ல, திருமா பாபு.
வரு
இப்பொழுது நமது தாயான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த நாளை நமது ஐயாநல்லூர் முகாம் சார்பாக முகாம் செயலாளர்கள், முகாம் நிர்வாகிகள், அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அனைவரின் முன் முன்னிலையில் இந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்காக நமது மாவட்ட செயலாளர் அவர்கள் இப்பொழுது கேக்கினை வெட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்.
கொஞ்சம் கை மறைக்காதீங்க, அவங்க கேமரா கேமரா மறைக்குது.
எழுச்சி தமிழர் தலைவர் Thirumavalavan, எழுச்சி தமிழர் தலைவர் Thirumavalavan.
என்ன?
எல்லாரும் வாங்க வாங்கண்ணா. ஆ சாப்பிடுங்க.
முருகனா என்ன
அப்பா கேக்கு திங்காதீங்க, வயித்தால போவோம்.
நேரா என்ன?
ஓ இங்க வா, டேய் டேய் டேய்.
வாங்க பெரியவங்களா வாங்க.
தம்பி கிரீம் கேக்கா என்ன கேட்குது?
பாப்பாக்கு எடுத்து கொடு, கீழே போட்டுறது.
கிரீம் கேக்கா என்ன கேட்குது?
வாடா குட்டி பையா வா.
வா உள்ள போ.
உள்ள உள்ள
அண்ணா
செட்டியார் வீடியோ எடுக்கிறியா? நான் இப்பதானே வீடியோவே எடுக்கிறேன்.
இன்னும் யாரா பசங்க வந்திருக்காங்க கூட?
ஏய் இங்க வாடா டேய், வா கேக் வாங்கி விடியா.
வாங்க பெரியவங்களா வாங்க.
உள்ள ஓடு, உள்ள உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, கேக் வாங்கி ஓடு.
இப்படி.
கேக்கு கேக்கு.
ஐயா ஐயா வாங்க.
இங்கதான் நிக்கிற கோயிலுக்கிட்ட வரேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க அண்ணா, அண்ணா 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 பக்கம். ஆ, இங்க பாருங்க.
வாங்க வாங்க, உள்ள உள்ள கொடுங்க. வாங்க வாங்க வாங்க.
ம் அண்ணா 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 அப்படிங்க அண்ணா.
ஸ்வீட்டு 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 தம்பி ஒன்று அவர் கேக் ஒன்று வாங்க. கப்பு இருக்குதா? கப்பு இருக்குதா? கப்பு இருந்தால் அவனை வச்சு விடுங்க.
குழல் எங்க வர குழல்.
ஏ தம்பி வாங்க.
போ போ போ.
பையங்க போயிட்டாங்களா? கட் பண்ணி
ஐயா முகாம் சார்பாக ஐயா மண்டல செயலாளர்களுக்கு பொன்னாடியை போட்டு
ம் இங்க இங்க அண்ணா, இங்க இங்க இங்க. ஓகேண்ணா.
சரியா நான் ஊட்டி விடு.
வாங்கிக்கடா வாங்கிக்கடா போடா.
ஏய் அண்ணா, இல்ல இந்த கையில வாங்கணும்.
ம் சத்யா இருப்பா.
பாப்பு என்ன கூப்பிடு, பாப்பு
என்ன தம்பி?
இப்பதானே வீடியோ எடுக்கிறேன். அவ்வளவு நேரம் வீடியோ எடுத்து வீடியோ ஆன் பண்ணாம எடுக்கிறேனே.
ஆ, எடுத்து எடுத்து எப்படிங்க எப்படிங்க எப்படிங்க?
புடுவை பொறுக்கு என்னத்தை பொறுத்து.
ஆ அதான் அண்ணன் பேசுற இது
சாப்பிட்டாச்சுண்ணே.
சும்மா சாப்பிடுங்க, சும்மா சாப்பிடுங்க.
சாப்பிட்டாச்சு. என்ன சரக்கு வேணுமா உங்களுக்கு?
குடிக்கலாம். சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பாடு? என்ன மீன் சாப்பிட்றாங்க?
அவங்களே பகிர்ந்துக்குவாங்க.
சரி, நீ போ. எடுத்துட்டாப்பா. கேக் ஒன்று எடுப்பா. கேக் நில்ல பார்த்து.
இல்லை, அதை வைக்காதீங்க, திருப்பி வைக்காதீங்க.
Okay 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 okay.
அப்படியே சும்மா வாயில வைக்கிறாரு.
நேரம் வைக்காத, வாயில் வைக்காம திரும்ப.
Okay okay தம்பி, ஓகே.
வாயில் வைக்காதீங்க, அப்படியே வைக்காம இருங்க. ஏன்னா ஐயா, ஏன்னா சாமி.
ஆ சாப்பிட்டேண்ணா சாப்பிட்டேண்ணா சாப்பிட்டேண்ணா.
நீங்க ரொம்ப நேரம் கேமரா எடுத்துட்டீங்க.
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்ல. இதான் இருங்க இருங்க. தம்பி, சுரேஷ் சுரேஷ் அப்படியே வீடியோ பிடிங்க, அப்படியே வீடியோ பிடிங்க, வீடியோ வீடியோ பிடிங்க, அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுங்க.
ஆ ஆன்ல தானே இருக்கு.
ஜெகதீஷ் ஆனதான் ஜெகதீஷ் வாங்க, அப்படியே வாங்க வாங்க. போட்டோ பிடிச்சி அப்படியே போட்டோ போட்டோ அப்படியே அப்படியே
அண்ணா கேக் விடுங்க அண்ணா. வீடியோ சார். ஏய், காமிண்ணா. ஓகேண்ணா.
ஏன்னா
ரெடி ஆயிடுச்சியா?